ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருப்பதி போனோம், பைக்கில் தான் போனோம். பைக்கில் போயிட்டு திரும்பி வரும்போது திருவள்ளூர் வழியாக தான் சென்னைக்கு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து ஒரு பைபாஸ் போட்டிருக்காங்க புதுசாக. அந்த பைபாஸ் எங்கே வருதுன்னா திருவள்ளூர்லேருந்து நேராக திருநின்றவூர் வரைக்கும் வருது. முன்னெல்லாம் நம்ம திருவள்ளூர் ஊருக்குள்ளே நல்ல டிராஃபிக்கில் போயிட்டு மணவாள நகர் வழியாக தான் சென்னை வருவோம். இப்போ நீங்கள் அப்படி வர வேணாம். திருவள்ளூர் முன்னாடி திருப்பாச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ரெண்டு ரோடு பிரியும். ஒரு ரோடு வந்து ரைட்டு போனீங்கன்னா திருவள்ளூர் வரும், லெஃப்டில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் ஏறிட்டிங்கன்னா நேராக ஒரு 20 கிலோமீட்டர் டிராஃபிக் இல்லாமல் நேராக வேப்பம்பட்டு வழியாக புட்லூர் வழியாக அந்த மேலே ஃபுல் பைபாஸ் செம்மையாக செம்ம ஸ்பீடாக போயிட்டு ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம இறங்கிடலாம். அந்த டிராஃபிக்கே கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த வழி நல்லா இருந்தது. பாருங்கள், நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் வழி நல்லா இருக்குது. இனிமேல் அதை ட்ரை பண்ணுங்கள். திருப்பதி போனீங்கன்னா திருநின்றவூரில் வந்து பைபாஸ் ஏறுங்க, நேராக திருவள்ளூர் தாண்டி அங்கே வந்து திருப்பாச்சூர் ஒரு ஊராண்டு போய் இறங்கிடுது. அதுக்கப்புறமா நமக்கு ஸ்ட்ரைட்டு ரோடு தான். ஓகேங்களா? இதை மிஸ் பண்ணாதீங்க. Thank you. Hello, இது பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து திருவள்ளூர் நோக்கி வர இடம். இது வந்து இந்த இடத்து பேர் வந்து திருப்பாச்சூர். இங்கே தான் நம்ம ரைட் கட் பண்ணால் திருவள்ளூர் ஊருக்குள்ளே போவோம். பார்த்தீங்களா, ஒரு ரோடு வந்து திருவள்ளூர் போவோம், இன்னொரு ரோடு ஸ்ட்ரைட்டாக போகிறது பின்ன ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. அது வந்து நேராக பூந்தமல்லி ரூட்டு, அதாவது திருநின்றவூர் வரைக்கும் பைபாஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் நம்ம நிம்மதியாக போகலாம். ஆனால் ஸ்பீடு கண்ட்ரோலாக போடுங்க, ஏன்னா ரொம்ப அன்கண்ட்ரோலாக வண்டி ஓட்டின்னு வராங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது வழி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நமக்கு மிச்சமாகுது. ஏன்னா திருவள்ளூர் டிராஃபிக் எப்படி இருக்குன்னு தெரியும். இது நல்லா இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது இந்த வழி, அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ரோடு பாருங்கள், செம காலி. ஆனால் அங்கங்கே ஒன்று ஆப்போசிட்லலாம் வண்டி வருது, அதனால் கொஞ்சம் கண்ட்ரோலாக ஓட்டுங்க வண்டி. சேஃப்டி ரொம்ப முக்கியம். நான் பைக்கில் தான் போனேன். திருப்பதி போயிட்டு எனக்கு இப்போ தெரியாது, போகும்போது மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் திரும்பி வரும்போது இந்த வழியில் வரணுன்னே வந்தேன். பார்த்திங்கன்னா நேராக போனால் கீழானூர் போட்டுக்குது, காக்களூர், வேப்பம்பட்டு, செவ்வாய்ப்பேட்டை எல்லாமே இந்த வழி தான். நேராக புட்லூர் வரைக்கும் இந்த வழியில் போகுது. திருநின்றவூரில் இறங்குது. இறங்கணுன்னா அது வந்து இந்த ரோடு வந்துடுது, நமக்கு ஆவடி ரூட் வந்துடும். சூப்பரானங்க இந்த இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க, அருமையான வழி. வாங்க பார்த்துனே போகலாம். இந்த வீடியோவில் கடைசியாக ஒரு சின்ன வீடியோ ஒன்று உங்களுக்கு இன்சர்ட் பண்ணுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 8 வழி சாலை போடுறாங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல, தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் சொல்லுங்கள். 8 வழி சாலை திருப்பதியிலேருந்து நாங்கள் வந்தோம். வழி ஃபுல்லாக ரோடு போட்டுருக்காங்க. அருமையாக இருக்குது. 8 வழி சாலை போடுற பொழுது ரொம்ப பெரிய ரோடு போடுறாங்க. இப்போ நம்மளாம் அதெல்லாம் போட்டுட்டாங்கன்னா இங்கேருந்து திருப்பதிலாம் 1 ஹவரில் போயிடலாம் போல இருக்குது. அந்த வீடியோ வந்து கடைசியாக உங்களுக்கு போடுறேன், அதை பாருங்கள். அது ஆனால் ஒன்றுங்க, இந்த வழியில் போகும்போது கொஞ்சம் கண்ட்ரோலாக போங்க. எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் முக்கியம் இல்லை. ஆனால் வண்டி திடுக்குன்னு பார்த்தா ஒன்று வேறு ஆப்போசிட்டில் வர்றாங்க, டக்குன்னு கட் பண்ணுறாங்க, ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து ஓட்டிருப்பாங்க. நல்ல ஒரு நார்மல் ஸ்பீடில் போங்க, பிரச்சனை இல்லை. அன்கண்ட்ரோலாக ஒரு 140 150லாம் தயவுசெய்து ஓட்டாதீங்க கார்லாம். ஒரு 100ல் 110 அந்த மாதிரி போங்க. நான் பைக்கில் ஒரு 80ல் தான் வந்தேன். அதுதான் லிமிட்டு. அதுக்கு மேலே கண்ட்ரோல் இல்லாமல் ஓட்டாதீங்க. அதுவும் சொல்கிறேன். ஏன்னா ரோடு காலியாக இருக்குன்னு புடி புடியும் பிடிச்சிடாதீங்க, திடுக்குன்னு ஆப்போசிட்டில் வண்டி வருது. ஆனால் இது வந்து நல்ல உபயோகமான ஒரு வழி தாங்க இது. எனக்கே ஒரு நிம்மதியாக இருந்தது. எவ்வளோ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வர வேண்டிய இடத்துல வந்து நான் ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துட்டேன் நான். பாருங்க, இது வந்து புட்லூர் கோயிலுக்கு போகிற வழின்னு போட்டிருக்கு. புட்லூர் கோயிலுக்கு போனோன்னா போகலாம். இந்த வழி ஃபுல்லாக அடுத்தது செவ்வாப்பேட்டை, வேப்பம்பட்டு, அப்புறமா திருநன்னூர் வந்துடுது, திருநின்றவூர். அது வரைக்கும் இந்த வழி தான் போகுது. நல்லா செம்ம பெரிய இடம். இந்த பாருங்கள் ரோடு எப்படி இருக்கு பாருங்கள். வண்டிங்க அதிகமாக வரல, ஆனால் நிறைய பேருக்கு தெரியல. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் இது. வாங்க பார்த்துக்கினே போகலாம். பாருங்கள், இந்த ரோடு வந்து அம்பத்தூர் வேப்பம்பட்டு சென்னைன்னு தான் அந்த நேம் போட்டிருக்கு. ஆனால் திருநின்றவூர் மேலே வந்து அந்த ஊருக்கு மேலே வந்து நார்மல் ரோடு தான், பழைய ரோடு. அந்த திருவள்ளூர் ஆவடி ரோடு வரும் பார்த்தீங்களா, அதில் போய் ஜாயிண்ட் ஆகிடுது. அதுக்கு மேலே ரெகுலராக டிராஃபிக் எல்லாமே வருது. ஆனாலும் இது யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா திருநின்றவூரில் இறங்க போகிறோம். இறங்குற இடத்துல டிராஃபிக் இருக்குது. அது ஏதோ ஒரு வண்டி வந்து கவுந்துச்சானே தெரில, அதனால கொஞ்சம் நிற்கிது வண்டி. அங்கே ஒரு கம்பெனி இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல வருது. இந்த இப்போ நம்ம இறங்கிட்டு ரைட்டு கட் பண்ணால் திருவள்ளூர் பழைய ரோடு வரும், லெஃப்ட்டு போனால் ஆவடி ரோடு. நம்ம எங்கே வேணாலும் போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா ஒரு சின்ன வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து திருப்பதியில் எடுத்த ஒரு புது ரோடு, அதுக்கான வீடியோ. அது எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதான், thank you.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து திருப்பதி கரெக்டாக புத்தூர் தாண்டோன்னா வரக்கூடிய இடம். இந்த திருப்பதியிலேருந்து வரும்போது இங்கே பாருங்கள், ரோடு எவ்வளோ சூப்பராக போட்டுருக்காங்க. 8 வழி சாலைன்னு நினைக்கிறேன். நல்லா ரோடு பெருசாக போடுறாங்க. அந்த ரோடு வேலை முடிஞ்சால் திருப்பதி போகிறது ரொம்ப ஈஸியாகிடும். பயங்கரமாக ரோடு போட்டுருக்காங்க, ஸ்பீடாகவும் நடக்குது. இந்த ரோடு தான் நம்ம வந்து அதோடு ஜாயின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. இது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது ரோடு. ஒவ்வொன்றும் ரொம்ப பெருசுங்க ரோடு. ஆனால் சரி, அதுதான் இன்னும் கொஞ்ச நாளில் இது எப்படியோ ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் முடிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வழி வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து தான் போகணும். நீங்கள் காரில் போகிறவங்க திருப்பதிக்கு ரொம்ப பொறுமையாக போங்க. அங்கங்கே டைட் டைவர்ஷன் சொல்லுவாங்களே, அது மாதிரி அங்கங்கே இருக்குது. கண்மூடித்தனமெல்லாம் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக ஆபத்தில் முடியும். ரொம்ப பார்த்து நிதானமாக போயிட்டு வாங்க எப்போ போனாலும். திருப்பதி ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது இப்போது. இந்த ரோடு ஒர்க்கெலாம் முடிஞ்சோன்னே நல்லாயிடும். ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.